எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அடுத்த நாள் எடுத்த vlog தான். ஞாயிற்றுக்கிழமை வந்து விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒன்பதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் வந்து கும்பாபிஷேகம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பையனை வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து பின்னாடி போயிட்டுருந்தோம், நானும் தம்பியும்.
தாமரைப்பொன்முடிதன்மேல் குடங்கொண்டு பிடிநீர் சுமந்தார்க்க படங்கண்ட.
நாங்கள் போனதும் பார்த்திங்கன்னா தீர்த்தமெல்லாம் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே நின்று கொஞ்சம் நேரம் வந்து தெரிஞ்சவங்களாம் வந்திருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தோம். ஓரளவுக்கு க்ரௌடாக இருந்துச்சு. இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி போனால் அங்கேயும் வந்து ஒரு விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் அதே டைமிங்கில் வச்சுருந்தாங்க. அதனால் வந்து க்ரௌட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் வந்து அங்கேயே வந்து தெரிஞ்சவங்களாம் வந்திருந்தாங்க. அப்புறம் நம்ம கூட படித்தவங்க அவங்க அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கூடயெல்லாம் பேசிட்டு எகெயின் வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம். வர வழியிலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு கோயில் இருக்குது, நாகம்மன் கோயில்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு வந்தோம். பையனை வந்து வெளியே எங்கேயாவது எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் மேனேஜ் பண்ண மாட்டேன். யாரோ தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா, அந்த குட்டீஸ் எல்லாம் வந்திருந்தாங்க அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க பையனை. இல்லை அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாருன்னா அவர்கிட்ட கொடுத்துருவேன். ஏன்னா வந்து வீட்டில் வந்து ஃபுல்லாக நாம தான் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துருவேன். அப்போ தான் வந்து எல்லோர் கூடயும் வந்து அட்டாச் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா அவனுக்கு ட்ரெஸ் கழட்டி விட்டுட்டேன். ஏன்னா வந்து வெயில் அடிக்கிற வெயிலுக்கு தாங்க முடியல. அதனால் வந்ததும் மறுபடியும் ஒருக்கா வந்து குளிச்சு விட்டு அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தார். கட்டலெல்லாம் நகர்த்திட்டு விளையாண்டுட்டு இருந்தார். நாங்கள் மூணு பேர், அம்மா அப்பா நான் எல்லாருமே வந்து வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருந்தோம். தம்பி வந்து வண்டியில் ரெடியாக நின்றுட்டு இருந்தான் வெளியே கிளம்புறதுக்காக. வண்டி எடுக்கிறேன்னு தெரிஞ்சோடனே என் பையன் ப வண்டிக்கிட்டேயே போய் நின்றுட்டு என்னையும் வந்து ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தான். போய் சித்தப்பா பொண்ணை கூப்பிடுறதுக்காக தான் வந்து வண்டி எடுத்தான். போய் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. வந்ததும் பார்த்திங்கன்னா அம்மா டீ வச்சு கொடுத்தாங்க. டீயும் வந்து நல்லா தெம்பாக உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து வெங்காயம் வணக்கிறதுக்கு போயிட்டாங்க. கறி தான் செஞ்சுருந்தோம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வெங்காயம்லாம் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து உளிச்சிட்டு இப் இதே வந்து நான் பண்ணுறதா இருந்தால் மசாலா வந்து தனியாக அரைச்சி வச்சுருப்பேன். அன்றைக்கி வந்து வீட்டில் மசாலா இல்லை, அதனால் வந்து கொத்தமல்லியை வந்து பவுடர் பண்ணி அந்த வெங்காயம் வணக்கிற கூடயே போட்டு வணக்கியாச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து ஹோம்மேடாக பாவக்காய் வத்தல் போடுறதுக்காக வேக வச்சுருந்தாங்க. நான் மேலே போய் ஃபுல்லாக காய போட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ஹோம்மேடாக பாவக்காய் வத்தல் போடுறது சூப்பராக இருக்கும். ஆல் முதல்லலாம் நான் பாவக்காய் வத்தல் சாப்பிட மாட்டேன், பாவக்காயே சாப்பிட மாட்டேன். இந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து இந்த மாதிரி கசப்பு எல்லாமே சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால வந்து இந்த பாவக்காய் வந்து அம்மா இந்த மாதிரி ட்ரை பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேருந்து நான் பாவக்காய் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே கொஞ்சம் வெயில் அதிகமாக தான் இருக்கும். அன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா சரியான வெயில். ஒரு மதிய டைம் தான் காய போடுறதுக்கே மேலே போயிருந்தேன். நல்லா காஞ்சிருந்துச்சி ஈவினிங் டைமு. அடுத்த நாள் வந்து ஒரு ஆஃப் டே தான் காய போட்டிருந்தேன். அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. பையன் பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு ரவுண்ட் தூங்குவான். தூங்காமல் ஒரே விளையாட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து வெங்காயமெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் கிரைண்டரில் அம்மா ஆட்டை போட்டுட்டாங்க. நான் வந்து ஃபுல்லாக அவனை தான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். தூக்கத்துக்கு தான் இந்த மாதிரி வந்து சுற்றிக்கிட்டே இருக்கான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து தொட்டியில் போட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து தொட்டியில் போட்டு ஆட்டிகிட்டு இருந்தனால நானே வந்து கிரைண்டர்லெல்லாம் மசாலாலாம் தோண்டி குழம்புக்கு வந்து கலக்கி வச்சுட்டேன். கூடயே வந்து கறியும் போட்டு வச்சுட்டேன், நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கறி வந்து ரொம்ப நல்லாவே வெந்துருந்துச்சு. அம்மா தான் வந்து தாளித்தாங்க. கொஞ்சம் மசாலா வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தேன், அந்த மசாலா போட்டு கறியை வந்து தாளித்தாங்க. கடைசியில் பெப்பர் போட்டு இறக்கி வச்சுட்டாங்க. நான் வந்து சைட்லையே வந்து வாஷிங் மிஷினில் துணி போட்டு விட்டுருந்தாங்க. அந்த துணியையும் வந்து காய போடுறதுக்கு போயிட்டேன். அப்புறம் பையனோட துணியும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வந்து வாஷ் பண்ணி போட்டேன். பெரியப்பா வந்து மதியம் சாப்பிட்றதுக்கு வரேன்னு சொன்னார். எல்லாருமே சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிட்ருந்தோம். வீட்டுக்குள்ளே வந்து புழுக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வெளியே உட்காந்து தான் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருந்தோம். குழம்பு சாப்பாடு வந்து சூடாக இருந்ததுனால டேஸ்ட்டு தெரியல. அதனால் வந்து கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம். குழம்பு கொஞ்சம் காரமாக தான் இருந்துச்சு. வெயிலுக்கு வந்து அவ்வளோக்கா காரம் வந்து சாப்பிட முடியலை. ஆனால் கறி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டு ஃபைனலாக வந்து டெசர்ட் இல்லாமல் எப்படி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வந்து தம்பி ஆல்ரெடி வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தான். நானும் தங்கச்சி எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு சாப்பிட்டோம். கடைசியில் பையனும் எந்திரிச்சிட்டான். எப்பயுமே கறி சாப்பிடும்போது அவன் தூங்கிடுவான். அவனுக்கு வந்து கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு தான் இருப்பான். ஆனால் வந்து எப்படியாவது க சாப்பிடும்போது மட்டும் தூங்கிடுறது. அவனும் எந்திரிச்சதுக்கப்புறம் அவனுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாட்டில் குழம்பு ஊற்றி கொடுத்து பார்த்தேன், நல்லாவே சாப்பிட்டான். ஈவினிங் டைம் வந்து அம்மா வந்து பாகு புனைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஒன் ஹவர் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நைட்டுக்கு வந்து குழம்பு இருக்குது, அதனால் வந்து தோசை சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டாச்சு. எந்த வேலையுமே பண்ணல கிச்சன் சைடு. பையனுக்கு வந்து அம்மா வாழைப்பழம் ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவன் சாப்பிடவே இல்லை. ஃபுல்லாக வந்து ஒரே சேட்டையாக பண்ணிக்கிட்டு இருந்தான். அங்கே போனதுலேருந்து வந்து அம்மா தான் சாப்பாடு ஊட்டுறது, பழம் கொடுக்கறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கேர் பண்ணி பார்த்துட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு கடைசியில் நானும் வந்து ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு கடைசியில் ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.